Welcome viewers, welcome to our channel. Thanjavur மாவட்டம் பந்தநல்லூர், பந்தநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் ஒரு கமர்ஷியல் லேண்ட் ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. அதான் பஸ் ஸ்டாண்டு. அது வேன் நிற்கிதுங்களா, அந்த இடம் பஸ் ஸ்டாண்ட் வரும். ரோட் ஃபேஸில் உள்ளது. கார்னர் இடங்க இது. ஒரு 25லேருந்து 30 அடி அகலம் இருக்கும். லென்த்து வந்து ஒரு 200 அடி இருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு கடைகளும் நிறைய கடைகள் கட்டலாம். இதான் ஃபுல்லாக லென்த்தாக வரும் பாருங்க. ஒரு 200 அடிக்கு லென்த் இருக்குங்க. அது ஒரு ஸ்ட்ரீட், அது தெருவில் போகிற இடம். அது பில்டிங்லாம் வேல்யூவில் டெமாலிஷ் பண்ணுறது தான். 5184 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. 36 குழி. ஸ்கொயர் ஃபீட்டு 3500 ரூபா. ரேட் வந்து நெகோசியபிள் தாங்க. பந்தநல்லூர் கடத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சவுத் ஃபேஸில் இருக்கும். இபி ஆஃபீஸ் இருக்குது இப்போ அதில். அந்த இடம் தான். அந்த வேனுக்கு பின்னாடி வரைக்கும் வருங்க இடம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.